நறுமலர் தீபம் வலையொலி கல்லூரி பேராசிரியர்களுக்கு வணக்கம். நிறைய வீடியோக்கள் கல்லூரி பேராசிரியர்களுக்கான கட்டுரைகள் குறித்தும் ஒரு மதிப்பெண் வினாக்கள் எப்படி எடுக்கிறார்கள் என்பது குறித்தும் நிறைய வீடியோக்கள் பதிவேற்றம் செய்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு திறனாய்வு குறித்த ஒரு கட்டுரை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய பயிற்சி மையத்தை பொறுத்த வரைக்கும் பிஜிடிஆர்பிக்கான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. அதே சமயத்தில் கல்லூரி பேராசிரியர்களுக்கான பயிற்சி வகுப்புகள், அதே போல் கல்லூரி பேராசிரியர்களுக்கான செகண்ட் BATCH தற்பொழுது தொடங்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் கல்லூரி பேராசிரியர்களுக்கான TEST BATCH, அப்புறம் பிஜிடிஆர்பிக்கான TEST BATCH, இந்த இரண்டுமே வந்து நடைபெற்று வருகிறது. முற்றிலுமாக 8000 பக்கங்கள் அடங்கிய பாடக்குறிப்புகளோடு கல்லூரி பேராசிரியர்களுக்கான TEST BATCH நடைபெற்று வருகிறது. இணைய வேண்டும் என்று விரும்புகிற பேராசிரியர்கள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து இணைந்து கொண்டு அன்றாடம் நடைபெறக்கூடிய வகுப்புகளை கவனித்து அதில் பிடித்திருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் இணைந்து கொண்டு பயன்பெறலாம். கட்டணத்தை பொறுத்தவரை தவணை முறையிலான கட்டணம் என்பதையும் உங்களுக்கு நினைவுறுத்துகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த தலைப்பு கண்ணகி குறித்த ஒரு திறனாய்வு பார்வை. முதலிலிருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. கண்ணகி இவள் காவிய தலைவி. நம்மளுடைய கட்டுரைகளில் வாக்கியம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படி சிறு சிறு வாக்கியமாக இருக்க வேண்டும். கண்ணகி இவள் காவிய தலைவி, மாநாய்க்கனின் ஒரே மகள், ஈகைவான் கொடி அன்னாள். இப்போ ஒற்றை மேற்கோள் என்பது முன்னுரையில் வரலாம், இரட்டை மேற்கோள் தான் வரக்கூடாது. ஈகைவான் கொடி அன்னாள் என்று அறிமுகப்படுத்துகிறாள். சரி, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முதல் முதல்ல கண்ணகி எப்படி அறிமுகப்படுத்தப்படுகிறாள் என்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல கொடுத்துருக்கிறாங்க. ஈகை என்றால் பொன் என்பது பொருளாகும். இவள் ஒளிபெற போகிறாள், இதுவே காவியத்தினுடைய செய்தியும் ஆகிறது. ஒரு முன்னுரை என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும். ஒரு பாத்திரம் குறித்து திறனாய்வு செய்க என்பது போன்ற கேள்விகள் இதுவரைக்கும் கேட்கப்படவில்லை. ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் எப்படி வேண்டுமானாலும் கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தற்பொழுது நடந்து முடிந்த இந்த UGC net வினாத்தாளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். விரைவில் அதற்கான திறனாய்வு குறித்து வீடியோக்கள் உங்களுக்கு நான் பதிவேற்றம் செய்கிறேன். கேள்விகள் எங்கிருந்து வந்திருக்கிறது, எப்படி வந்திருக்கிறது என்பது உள்ளிட்ட சில விஷயங்கள் உங்களோடு அலசி ஆராயலாம் என்று இருக்கிறேன். அந்த அடிப்படையில் கேள்விகள் எங்கிருந்து வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் எடுக்கலாம். ஏன் என்று சொன்னால் டிஆர்பியினுடைய ஒரே நோக்கம் உங்களை எழுத முடியாமல் திணறடிக்க செய்வதுதான். அதனால் எப்படி வேண்டுமானாலும் கேள்விகள் அமையலாம். ஆனால் அவர்கள் எப்படி கேட்டாலும் அதற்கு நம்ம எப்படி தயாராக வேண்டும் என்பதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு முன்னுரை எப்படி இருக்கணும் சார் அப்படின்னு சொன்னால், நம்ம என்ன கட்டுரை எழுத போகிறோமோ அந்த கட்டுரையினுடைய ஒட்டுமொத்த சாராம்சத்தையும் இந்த இடத்தில் ஒரு சிறிய துளி போல கொண்டு வந்து கொடுப்பதுதான் அந்த முன்னுரை வந்து சரியானதாக இருக்கும். அதில் பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும். சரி, அடுத்து இப்போ ஒரு முன்னுரை நீங்கள் போட்டாலும் சரி, அல்லது வந்து முகவுரைன்னு சொன்னாலும் சரி, சரி நீங்கள் முன்னுரை போடாமலேயே எழுதினாலும் சரி, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவள் பாருங்க, இவள் வடிவு திறம் இவை சிறப்பிக்கப்படுகின்றன. இவளுடைய வடிவு அப்புறம் திறம், இந்த ரெண்டும் வந்து சிறப்பிக்கப்படுகிறது. ஒன்று வந்து அவளுடைய வடிவு, இன்னொன்று அவருடைய ஆற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுமே வந்து சொல்லப்படுது. முதல் முதல்ல திருமகளை போன்ற வடிவுடையவள் என்று அறிமுகம் செய்யப்படுகிறார். அருந்ததியை போன்ற கற்புடையவள் என்று சிறப்பிக்கப்படுகிறார். அதே போல மாதரார் தொழுது ஏத்த தக்க நற்குணங்கள் நிரம்பியவள் என்றும் கூறப்படுகிறது. அதற்கான பாடலடிகள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. எப்போவுமே இந்த மாதிரி நம்ம சரியான உரைநடை எழுதிய பிறகு கூடவே அதற்கான சான்றுகள் கட்டாயம் எழுதணும். நிறைய பேர் கேட்குறீங்க, சார் மேற்கோள் வந்து ரொம்ப அவசியமா சார், இவ்வளோ பாடல்களுக்கும் நான் எங்கிருந்து படித்து வைக்கிறது, அவன் என்ன கேள்வி கேட்குறான்னு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு எல்லாத்தையும்னா இப்போ எல்லாம் தான் படித்து வைக்கணும். ஏன்னா ஒரு ரெண்டு விஷயம் இருக்கிறது. கேள்விகள் கேட்கிற கேள்விகளுக்கு தகுந்த மாதிரியான மேற்கோள்களை எல்லாம் பயன்படுத்துகிற முறை என்று ஒன்று இருக்கிறது. ஒருவேளை ஒரு பெரிய விபத்து நேர்ந்து விட்டது, தேர்வு அறையிலே போய் உட்கார்ந்திருக்கிறீர்கள், உங்களால் இந்த கேள்வியை தொடவே முடியவில்லை. அப்படி தொடவே முடியாத போது நீங்கள் என்ன படித்து வைத்திருக்கிறீர்களோ, என்ன பாடல் வரிகளை பயன்படுத்தி படித்து வைத்திருக்கிறீர்களோ அந்த பாடல் வரிகளை அந்த கேள்விக்கு தக்கவாறு கொஞ்சம் மாற்றம் செய்து அப்படியே பதிவிட்டு வருவது. மாற்றம் செய்வது என்றால் பாடலிலே மாற்றம் செய்வதல்ல, அந்த இடத்திற்கு தேவையான சில வரிகளை மட்டும், அடிகளை மட்டும் மேற்கோளாக காட்டி அப்படி நிறைவு செய்கிற அந்த கலையை வந்து நீங்கள் கற்று வைத்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே இங்கே கொடுத்திருக்கிறார்கள் பாருங்கள். அவளும்தான் போதிலார் திருவிழால் புகழ் உடை வடிவு என்றும், தீதிலா வடமீனின் திறம் இவள் திறம் என்றும், மாதரார் தொழுதேத்த வயங்கிய பெருகுணத்து காதலல். இப்போ கேள்விகள் எங்கிருந்து வேண்டுமானாலும் வரலாம். பெருகுணத்து காதலால் என்று அழைக்கப்படக்கூடியவள் யாருன்னு கேட்கலாம். மாதரார் தொழுது ஏத்த வயங்கிய பெருங்குணத்து காதலால் என்று அழைக்கப்படக்கூடியவள் யாருன்னு கூட்டு பக்கத்திலே உங்களுக்கு மாதவியையும் கண்ணகியையும், தேவைப்பட்டால் பக்கத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னா சீதையை கூட கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா உங்களை எப்படி வந்து குழப்ப வேண்டும் என்பதுதான் அவருடைய ஒரே ஒரு நோக்கம். அதே போல் வந்து வடமீனின் திறம் இவள் திறம் என்று கேட்கலாம். அதே போல் யார் யார் எந்தெந்த காவியங்களில் எந்தெந்த காப்பியங்களில் யார் யாருக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்போ சீதைக்கு போனீங்க அப்படின்னா ஒரு நட்சத்திரம் சொல்லுவாங்க. இங்கே வந்து கண்ணகிக்கு வந்தீங்க அப்படின்னா வடமீனின் திறம் இவள் திறம் என்று சொல்லுகிறார்கள். அப்படியே பெருங்கதைக்கு போனீங்கன்னா ஒன்று சொல்லுவாங்க. அதே மாதிரி சீவக சிந்தாமணிக்கு போனீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த 8 பெண்களுக்கும் ஒவ்வொரு வகையான வந்து நட்சத்திரம் சொல்லப்படலாம். அந்த அடிப்படையில் அதை குறித்து கூட பொறுத்துக அப்படின்ற மாதிரி கூட கேட்கலாம். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய கேள்வியினுடைய நிலை உங்களுக்கு தெரியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. 10 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் இப்படி இல்லை. சில நண்பர் கூட ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருந்தார், சார் நான் ஒரு 2006 2005 நான் வந்து இந்த மாதிரி டிஸ்கிரிப்டிவ் எழுதிட்டு தான் வந்தேன், அன்றைக்கெல்லாம் கேள்வியெல்லாம் வந்து ரொம்ப எளிமையாக இருந்தது, நீங்கள் கொடுக்குற கேள்வி தான் ரொம்ப டஃப்பாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கு நான் வந்து சொன்னேன், அன்றைக்கி இருக்கிற கொஸ்டின் பேப்பருக்கும் இப்போ வரக்கூடிய யூஜிசி கொஸ்டின் பேப்பரையும் கொஞ்சம் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு நான் சொன்னேன். வரக்கூடிய யூஜிசி பேப்பரை எழுதிட்டு வந்துட்டு வெளியில் வந்தவர், சார் கொஸ்டின் பேப்பரை பார்த்த உடனே எனக்கு மூச்சே வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த மாதிரி அது வந்து அன்றைக்கு இருந்தது வேறு, இன்றைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை வேறு. அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் மூணு விஷயங்கள், மூணு செய்திகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, ஒன்று, இவள் தெய்வத்தோடு உவமிக்கப்படுகிறார். ரெண்டு, இவள் கற்பினுடைய திறமை எப்படிப்பட்டது. மூன்று, இவளுடைய குணம் வந்து எப்படிப்பட்ட குணம். இந்த மூன்றுமே இந்த கண்ணகியினுடைய குணச்சித்திரத்தை வந்து காட்டுவதற்கானது. இந்த கட்டுரை வந்து திறனாய்வு கட்டுரை. ஒரு பாத்திரத்தை திறனாய்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த பாத்திரத்தில் வரக்கூடிய கதைகளை எழுதக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த இடத்துல புகார் நகரில் பிறந்தால், மதுரை நகரில் கணவனை தொலைத்தால் வந்து வஞ்சியில் வந்து என்ன பண்ணிட்டா அப்படின்னு சொன்னாக்க வஞ்சி காண்டத்தில் வானுலகம் எய்தி விட்டால், இப்படி நீங்கள் எழுதுறது அப்படின்றது இல்லை. அவருடைய கதையை எழுதுவது அப்படின்றது இல்லை. இந்த வார்த்தைகளை வேண்டுமானால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏதோ செய்ய அப்படி அமைந்து விட்டது. புகாரிலே பிறந்து மதுரையிலே கணவனை இழந்து வஞ்சி காண்டத்திலே வந்து வானுலகம் சென்றவள் அப்படின்னு கூட நீங்கள் ஒரு கவிதையாக கூட எழுதிக்கலாம். இதற்கு சரியான வார்த்தைகளை அமைச்சிங்க அப்படின்னு சொன்னால் கூட அப்படி பண்ணிக்கலாம். சரி, இப்போ கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று விஷயங்கள் அவருடைய நற்குணத்தை சொல்வதற்காக இருக்கிறது. அதற்கான பாடல் அடிகள் இது. நம்ம திறனாய்வு தான் செய்கிறோம். அந்த அடிப்படையில் அந்த நற்குணத்தை மேலும் வந்து பிரிக்கிறாங்க. எப்படின்னு பாருங்க. இவள் தெய்வமாகிறாள் என்பதற்கு முன் அறிவிப்புகள் காவியத்தில் ஆங்காங்கே இடம்பெறுகின்றன. நாம இலக்கணத்துல முன்னம்னு சொல்லுவோம். அந்த அடிப்படையில் என்ன செய்றாங்க அப்படின்னா, இவள் தெய்வமாக போகிறாள் என்பதற்கான அந்த சாத்தியக்கூறுகளை இளங்கோவடிகள் நிறைய இடங்களில் வந்து கொட்டி வைத்திருக்கிறார். ஏன் என்று சொன்னால், நீங்கள் சங்க இலக்கியங்கள் அடியிலிருந்து படித்தாலும் நுனியில் முதலிலிருந்து படித்தாலும் இனிப்பதற்கான காரணம் என்ன என்று சொன்னால் அதற்குள்ளே பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சொற்கள் தான் காரணம். அதே போல கம்பரும் அப்படித்தான், சீவக சிந்தாமணியும் அப்படித்தான். சீவக சிந்தாமணி வந்து காம நோக்கத்திற்காக படைக்கப்பட்டது, காமத்தை பற்றி வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக வந்து படைக்கப்பட்டது என்று சொன்னாலும் கூட அதனுடைய மூல நோக்கம் வேண்டுமானால் வந்து சமண சமயத்தினுடைய கொள்கைகளை எடுத்துரைப்பதாக இருக்கலாம். ஆனாலும் வந்து அவர் போட்டிக்காக காமத்தை வந்து எப்படி இருக்கிறது காமம் என்பதை வந்து அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே படைத்தார் என்று ஒரு கதையே இருக்கிறது. அது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி இருந்தாலும் கூட அதனுடைய மூலம் வந்து வேறு வேறு வகையாக இருந்தாலும் கூட அந்தந்த காப்பியத்தில் அங்கங்கே என்ன செய்கிறாங்க அப்படின்னா அதை குறிப்பிட்டு சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ இந்த சொற்கள் தான் ரொம்ப முக்கியம். சீவக சிந்தாமணி இவ்வளவு புகழ் பெறுவதற்கு காரணம் அதனுடைய பாடுபொருளால் அல்ல, அதனுடைய வடிவத்தால். அதான் ரொம்ப முக்கியமானது. கம்பராமாயணம் இவ்வளவு பெரிய சிறப்பு பெறுவதற்கு காரணம், சீவக சிந்தாமணியை விட கம்பராமாயணம் பெரிய அளவிற்கு பாராட்டப்படுவதற்கான காரணம் ஏன் என்று சொன்னால், அது ஒன்று தெய்வத்தை பாடக்கூடியதாக இருக்கிறது, அதே சமயத்தில் அதனுடைய வடிவம், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ரெண்டுமே அதுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதே போல் இளங்கோவடிகளை பொறுத்த வரைக்கும் அதே தான். இங்கேயும் வந்து என்ன அப்படின்னாக்கா அதனுடைய வடிவம் ரொம்ப அற்புதமான சொல்லாடல்கள், ஆங்காங்கே வந்து நெருக்கமான பிற்கால கட்டத்திலே வந்து எப்படி வேண்டுமானாலும் திறனாய்வு செய்யலாம் என்பதற்கு இடம் தரக்கூடிய வரிகள், அதுதான் ரொம்ப முக்கியமானது. திருவினா பாருங்க, திருவினால் வடிவு என்பதே இவள் தெய்வம் என்பதற்கு தொடக்கமாக அமைகிறது. இப்போ பிற்கால கட்டத்தில் இவள் தெய்வமாக போகிறாள் என்பதற்கான அந்த சாத்தியக்கூறுகளை முன்னரே வந்து இளங்கோவடிகள் ஆங்காங்கே குறிப்பிட்டு போயிடுறார். அதனால இது ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வேட்டுவரியில சாலினி என்று சொல்லக்கூடிய அந்த பெண் வந்து இவர்கள் அந்த மதுரையை நோக்கி நடந்து போய் கொண்டிருக்கிற அந்த இடத்துல வந்து உலகிற்கு ஓங்கிய திருமாமணி என்ற தொடர்ல இவள் தெய்வம் என்பதை சுட்டி காட்டுகிறார். ஒரு திறனாய்வு செய்கிற போது எப்படி நகர்ந்து கொண்டு போகிறார்கள் என்பதை அப்படியே கவனிச்சுக்கிட்டே வாங்க. அடுத்த பக்கத்துக்கு வந்தீங்கன்னா கவுந்தியடிகள் கற்புடை தெய்வம் என்ற ஒரு தொடரில் மாதிரிக்கு அறிமுகம் செய்கிறாள் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இந்த மாதிரியான அந்த சொற்றொடர்கள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மாதிரியிடம் அடைக்கலம் கொடுக்கிற போது இந்த மாதிரி ஒரு கற்புடை தெய்வத்தை இதுநாள் வரைக்கும் யான் கண்டதில்லை அப்படின்னு சொல்றார். கற்புடை தெய்வம் யாம் கண்டிலமால் அப்படின்னு சொல்லி இந்த பெண்ணை வந்து அறிமுகம் செய்து வைக்கிறார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பெண்ணை வந்து தெய்வமாக போகிறாள் என்பதற்கான சாத்தியக்கூறுகள் முன்னரே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இவள் தெய்வம் ஆவதற்கு வேண்டிய தகுதிகள் உள்ளன என கோடிட்டு ஓகே. அடுத்து இடையர் சேரியில் மாதிரி இவளை தெய்வ காட்சியில் வைத்து வந்து காண்கிறார். எப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த உணவு பரிமாறுகிற வேலையில இவர்கள் இருவரினுடைய தோற்றத்தை பார்க்கிற மாதிரிக்கு இப்படி ஒரு காட்சி தெரியும். எழுது, தொல்நுனை ஆற்றில் தூமணி வண்ணனை விழுமம் தீர்த்த விளக்குகொள். இவர்கள் ரெண்டு பேரும் பார்க்கிற போது எப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னா இவளை வந்து நப்பின்னையோடு ஓமைத்து பார்க்கக்கூடியதையும், தூமணி வண்ணன் என்று சொன்னால் திருமால் என்கிற ஒரு அடிப்படையில இவனை வந்து வைத்து பார்க்கிற அந்த காட்சியை வந்து அறிமுகம் செய்கிறார்கள். அப்படின்னா இந்த இடத்திலும் கூட அந்த பெண்ணை ஒரு மாபெரும் தெய்வமாகத்தான் பார்க்கிற அந்த இது இருக்கு. அதே மாதிரி குன்றக்குறவர்கள் வந்து வேலனை வழிபட்டவர்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இவளை தெய்வமாக காண்கின்றனர். இப்போ அவர்கள் வந்து அங்கே குன்றக்குறவர்கள் அப்படின்றதுனால குறிஞ்சி நிலத்திலிருந்து வரவங்க, அவர்கள் முருகனை வழிபாடு செய்யக்கூடியவர்கள். ஆனாலும் இவளை வந்து தெய்வமாகவே பார்க்கிறார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். அவர்களுடைய வார்த்தை என்ன பாருங்க, இவள் போலும் நம் குலக்கு ஓர் இருந்தெய்வம் இல்லை. இதுவரைக்கும் நம் குலத்தை பற்றிய பெருமைகளை எடுத்து சொல்வதற்கு நம் குலத்திலே ஒரு அதாவது இருந்தெய்வம் இல்லை அப்படின்னு இந்த குன்றக்குறவர்கள் வாயிலாக இந்த பெண்ணை வந்து தெய்வ நிலைக்கு வந்து உயர்த்தி பார்க்கிறார்கள்.
மதுரையில் கண்ணகி ஆற்றாது அழுது கொண்டிருக்கிறாள். அந்த சமயத்தில் அங்கே அவளை பார்க்கிற அந்த மதுரை மக்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இவளை புதிய தெய்வம் என்று சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க பாருங்க. செம்பொற் சிலம்பு ஒன்று கையேந்தி நம் பொருட்டால் வம்ப பெருந்தெய்வம் வந்தது இதுவென் கொள். இப்படிப்பட்ட ஒரு தெய்வம் கையில சிலம்போடு இங்கே வந்திருக்கிறதே, இது என்னது இது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடியவர்கள் பேசுகிற ஒரு டயலாக் வச்சிருக்காங்க. அதாவது காண்போருக்குரிய டயலாக் இது. இதுல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓரங்க நாடகம் சில நேரங்களில் இதையும் நினைவில் வச்சுக்கோங்க, அப்படியே சொல்லிட்டு போயிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காப்பியத்தையே வந்து ஒரு கதாபாத்திரத்தையோ அல்லது ஒரு காட்சியையோ கொடுத்து இதனை ஓரங்க நாடகமாக்கி காட்டுக அப்படின்னு கூட கேட்பாங்க. அதனால அதையும் வந்து பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து ஊர் பொதுமக்களுக்கான ஒரு டயலாக்காக இந்த ஒரு டயலாக் கொடுத்துருக்காங்க. என்ன? செம்பொற் சிலம்பு ஒன்று கையேந்தி நம் பொருட்டால் வம்ப பெருந்தெய்வம் வந்தது இதுவென் கொள் அப்படின்னு சொல்லி. இப்போ இதையே நீங்கள் வந்து வசனமாக மாற்றி அந்த ஓரங்க நாடகத்தில் எழுதணும். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு இன்னொரு என்னைக்காவது ஒரு நாள் நான் அந்த ஒரு வீடியோ போடுறேன். சரி, அடுத்து சேரன் செங்குட்டுவனுடைய மனைவி அவள்தான் இவளை நன்கு அறிந்தவளாக காட்டு. உண்மைதான். ஏன்னா நீங்கள் இங்கே வந்து பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய இது பாண்டியனுடைய மனைவி வந்து பாண்டிமாதேவி வந்து அவளை வந்து பாராட்டி பேசுகிற இடம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் இங்கே சேரன் செங்குட்டுவனுடைய மனைவி தான் என்ன செய்கிறா அப்படின்னா, இவள் இப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு ஏன் நம்ம வந்து கோயிலே கட்டக்கூடாது அப்படின்ற அந்த அந்த கோயில் கட்ட வேண்டும் என்கிற, சிலை எழுப்ப வேண்டும் என்கிற அந்த விஷயத்தை முதல் முதல்ல சொல்றதே வந்து சேரன் செங்குட்டுவனுடைய மனைவி தான். அதனால பாருங்க, அத்திரம் நிற்க நம் அகல் நாடடைந்த இப்பத்தினி கடவுளை பரசல் வேண்டும் என்று கூறுகிறாள். அப்ப இவள் தான் அதை முதல் முதல்ல தொடங்கி வைக்கிறாள். சரி, சேரமாதேவி தான் மாதரார் தொழுதேத்தும் நிலைக்கு இங்க வந்து காண முடிகிறது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இந்த பெண்ணால் தான், சேரன் செங்குட்டுவனுடைய மனைவியின் காரணமாக இந்த பெண் மேலும் வந்து உயர்த்தப்படுகிறார். எனவே கண்ணகி கற்புடை தெய்வம் என்று அடிகள் கூறியது செயலுக்கு வந்துவிட்டது. இப்போ ஒன்று. அப்புறம் சேர நாட்டில் அவளுக்கு கோயில் அமைக்கப்பட்டது, உலகிற்கு ஓங்கிய திருமாமணி ஆகிறாள் அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்து இவளுடைய கற்பினுடைய திறம் வந்து இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வடிவு பார்த்தாச்சு. இந்த கட்டுரையை பொறுத்த வரைக்கும் வடிவு, திறம் இந்த இரண்டைத்தான் வந்து விவரிக்கிறோம். ஒன்று வந்து வடிவு பார்த்தாச்சு, இவள் கற்புடை தெய்வம் அப்படின்றத பார்த்துட்டோம். இவள் வந்து தெய்வமாக போகிறாள் என்கிற அது வடிவத்தை பார்த்தாச்சு. அடுத்ததாக இருக்கக்கூடியது திறம் தான். எப்படி சார் அப்படின்னா, கற்பினுடைய திறம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது வடமீனின் திறம் இவள் திறம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா அறிமுகப்படுத்துறாங்க. அப்ப அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மணமேடையில கண்ணகி வந்து தீயை வலம் வர செய்கிறான் கோவலன். அப்படி வைக்கிற போது அங்கே சாலி அப்படின்ற ஒரு மீன் வந்து தகையாள் என்று குறிப்பிடுகிறார். இப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இதையும் சொல்றாங்க. அங்கன் உலகிற்கு அருந்ததி அன்னாளை மங்கள நல்மலி ஏற்றினார் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க தேவந்தி இவளை என்னன்னு சொல்றாரு பாருங்க. தேவந்தி இவளை வந்து அந்த இதுல எங்க முல்லை நிலத்துல மாதிரிக்கு அடைக்கல பொருளாக கொடுத்த அந்த இடத்துல தேவந்தி வந்து இவளை வந்து தெய்வத்தை வழிபடும்படி சொல்றா. வாங்க, நம்ம ஏதோ ஒரு தீயது நடக்க போகிறது போல இருக்கிறது அப்படின்னு சொல்லி இவ கூப்பிடும்போது அவன் என்ன சொல்லுவா அப்படின்னா, சோமகுண்டம் சூரியகுண்டம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு நீர்த்துறைகள் இருக்கிறது, அதுல நாம வேண்டுமானால் வந்து முழுகி எழுந்து காமனை வழிபட்டால் நம்ம வந்து கணவனை அடைந்து இன்புறுவர் அப்படின்னு கூப்பிடுறா. அதற்கு இவன் என்ன செய்யறா அப்படின்னா, ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, பீடு அன்று. ஏன்னா ஆல்ரெடி இவ வந்து கல்யாணமானவ, அதே போல அவனை தவிர இவளுக்கு வந்து வேற யாரும் கிடையாது. அப்ப பீடு அன்று என்று கண்ணகி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் வந்து வேறு தெய்வங்களை வந்து வழிபடுகிறவள் கிடையாது, நான் கணவனையே வழிபாடு செய்யக்கூடிய இவர்கள் தான் மற்ற பெண்களிடமிருந்து இந்த பெண் வந்து வேறுபடுகிற இடம், இந்த பாத்திரம் உயர்ந்து நிற்கக்கூடிய இடம் எது அப்படின்னா இதுதான். அந்த கணவன் என்கிற சொல் வந்து கண் அவன் என்கிற அந்த அடிப்படையில வழிபடுகிற காமனை வழிபட அவள் நினைக்கவில்லை, கணவனைத்தான் வழிபடுகின்றவர்கள் என்பதை சுட்டிக்காட்டுகிறார். தெய்வம் தொழாள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. ஒருவேளை நீங்க, நான் முன்னாடியே ஒரு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வகுப்புல சொல்லியிருப்பேன், இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேனான்னு தெரியல. பொதுவாக வந்து கம்பராமாயணத்தில் திருக்குறள் எவ்வாறு எடுத்து கையாண்டப்பட்டிருக்கிறது, அப்படி இல்லைன்னா வந்து திருக்குறளினுடைய அந்த பொருண்மை வந்து சிலப்பதிகாரத்தில் எங்கனம் இடம்பெற்றிருக்கிறது என்பதை நிறுவுக, இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா இந்த ஒரு வார்த்தை சொல்லியிருக்கோம், தெய்வம் தொழாள். நம்ம வந்து பெய்யன பெய்யும் மழையெல்லாம் திருக்குறள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து பாருங்க, அது மட்டுமன்று இன்பம் அவள் குறிக்கோள் கிடையாது, இன்புறுவர் என்று கூறுகிறாள் தேவந்தி. ஆனா அவ என்ன சொல்றான்னா, இல்வாழ்வுக்கு இன்பம் அடிப்படை அன்று, அன்புதான் அடிப்படை என்பதை இவ என்ன செய்யறா அப்படின்னா அறிவுறுத்த பீடன்றுன்னு ஒரே ஒரு வார்த்தையில சொல்லி மடக்கிட்டு போயிடுறா. அடுத்து அவள் கற்பின் திறத்துக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு வந்து இங்க குறிப்பிட்டு சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, கோவலன் வந்து உணவுண்டு அந்த எங்க அதே ஆயர்பாடியில தான், ஆயர்பாடினா முல்லை நிலத்துல எங்க மாதிரியினுடைய அடைக்கல பொருளாக இருக்கிற அந்த நேரத்துல கோவலன் உண்டு உணவு இருந்து அவள் செயலை வந்து வியந்து கொண்டிருக்கிறான். என்ன செயல் செய்து விட்டாய், அப்ப வந்து எழுக என்றதும் எழுந்தனை என் செய்தனை அப்படின்லாம் வந்து பாராட்டுவான். அப்போ அவனுடைய பெற்றோர்கள் வருந்தினார்கள் என்று கூறினாலே தவிர அவனுக்கு மறுமொழி கொடுக்கிறான் இவ ஒன்னொன்னா. அவ யார் யாரோ வருத்தப்பட்டாங்கன்னு சொல்றாளே தவிர நான் வருத்தப்பட்டேன் என்ற ஒரு இடத்துல கூட என்ன செய்யலை அப்படின்னா குறிப்பிட்டு சொல்லவில்லை. அதனால பாருங்க, அதனால என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க, தன்னை தவிர தான் வருந்தியதாக கூறவில்லை, அவர்கள் வருந்தும்படி போற்றா ஒழுக்கம் புரிந்தான் என்று தான் வந்து சொல்லுகிறார். போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் அப்படின்னு ஒரு வரி வரும் இல்லைங்களா, அது அவன் செயல் அவள் மனதில் எந்த சலனமும் ஏற்படுத்தவில்லை. என்ன காரணம்னா, ஒரு துறவி நிலைக்கு இருக்கா கண்ணகி, அவனை அவள் வெறுக்கவே இல்லை. ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, வெறுத்தால் தானே வந்து ஒதுக்க முடியும். யாராவது வந்து பாருங்க, யாவதும் மாற்றா வாழ்க்கையேன், நான் வந்து ஆரம்பத்தில் திருமணம் செய்து கொண்ட போது என்ன நிலையில் இருக்கிறேனோ அதே நிலையில்தான் நான் இருக்கிறேன். அதனால நான் எனக்காக வருத்தப்படலை. உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் பிரிந்திருக்கிறீர்களே, அவர்கள் முன்னால என்னால் வந்து விழிக்க முடியவில்லையே என்பதை குறித்து தான் நான் வந்து யோசிக்கிறேன் அப்படின்றத இங்கே குறிப்பிட்டு சொல்றா. சரி, இது அவளுடைய அடுத்து திறம் குறித்தது. சோழ நாட்டு கற்புடை பெண்டீர் வந்து பொற்புரு செயல்களை வந்து கூறி தன்னை வந்து பத்னி என்று தன் வாயால் வெளிப்படுத்துகிறாள் அப்படின்னு பார்க்குறோம். இதுவும் அவளுடைய திறன் தான். யார்கிட்ட? பாண்டியன் மன்னன் கிட்ட போயிட்டு யாரம்மா நீ அப்படின்னு கேள்வி கேட்ட உடனே நான் எப்படிப்பட்டவள் தெரியுமா அப்படின்னு சொல்லி புகார் நகரத்தில் நான் பிறந்தேன் அப்படின்னு சொல்லி மனுநீதி சோழனுடைய வரலாற்றை தொடங்கி அப்படியே வரிசையாக கற்புடை பெண்களுடைய வரலாறுகளை எல்லாம் சொல்லிக்கிட்டே வந்து அந்த வரிசையில் வந்தவ தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அறிமுகப்படுத்துவா. பெருசாக அறிமுகப்படுத்துகிற போது அது நான் அப்படின்னு சொல்றதை விட உன்னால் கொலை செய்யப்பட்ட கோவலனுடைய மனைவி நான் அப்படின்றத சொல்லுவா. சரி, ரைட்டு. அதுக்கப்புறம் வசதி மிக்க வாழ்க்கையை விட்டு விட்டு அசதி மிக்க வழிப்பயணத்தை மேற்கொண்டு வியக்கிறான் அப்படின்னு பார்க்குறோம். அந்த இடத்துல போனோம் அப்படின்னாலும் அவனுடைய யாரு இவ கோவலன் வியக்கிற ஒரு இடத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. குடிமுதல் சுற்றமும் குற்றிலையோரும் அடியோர் பாங்கும் ஆயமும் நீங்கி, யார் யாரையெல்லாம் நீங்கி என்னோடு இப்படி வந்திருக்கிற, நாணமும் மடனும் நல்லோர் ஏத்தும் பேணிய கற்பும் பெருந்துணையாக என்னோடு போந்து ஈங்கு என் துயர் களைந்த பொன்னே கொடியே புனைப்பூங்கோதாய் அப்படியே போயிட்டு இருக்கும். நானில் பாவாய் நின்னில விளக்கே கற்பின் கொழுந்தே பொற்பின் செல்வி போயிட்டே இருக்கும். அப்ப அந்த இடத்துல கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவன் எப்படி பாராட்டுகிறான் அப்படின்றத பார்க்குறோம். இது வந்து கண்ணகியினுடைய ஒரு திறன் அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் அவள் கற்பின் திறத்தை தொடர்ந்து சொல்லுகிற போது நானின் பாவாய் நின்னில விளக்கே கற்பின் கொழுந்தே பொற்பின் செல்வி இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் உன்னுடைய சிலம்பு கேட்கறது. அடுத்து இனி மூன்றாவதாக அவளை வந்து இளங்கோவடிகள் அறிமுகப்படுத்துகிற போது கூறிய செய்தி என்ன அப்படின்னா பெருங்குணத்து காதலால் அப்படின்னு சொல்லக்கூடியது. என்னது இது? இப்போ வந்து என்ன ரெண்டு பார்த்துட்டோம். ஒன்று வந்து வடிவம் அப்படின்றத பார்த்துட்டோம், தெய்வ வடிவம் ஆக போகிறாள் என்பதை பார்த்துட்டோம். ரெண்டாவது வந்து அவளுடைய திறம் பற்றி பேசிட்டோம். அதுக்கு அடுத்து வந்து மூன்றாவதாக பெருங்குணத்து காதலால் அப்படின்னு ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம். என்ன அப்படின்னா பொருள் இழந்து அவன் வந்து வாழ்ந்தபோது அவன் சோர்வு போக்கியவளாக கண்ணகி இருக்கிறார். எப்படிப்பட்ட குணமுடையவள் அப்படின்றதை எடுத்துக்காட்டுற இந்த இடத்துல சிலம்புல என்று எடுத்து கொடுத்தவளாக இருக்கிறாள். அவள் துன்பம் கண்டு சோர்ந்தது கிடையாது. அவனிடம் வந்து வாழ்ந்த போதும் சரி, விட்டுட்டு வந்து மாதவி கிட்ட போன போதும் சரி, ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறாள் அப்படின்றத முன்னரே பார்த்தோம். சிலம்புல கொல்லும் என்று கூறும்போது நகைமுகம் காட்டுகிறாள் அப்படின்னு பார்க்கிறோம். உள்ளுக்குள்ள எவ்வளவு துன்பம் இருந்தாலும் அதை அவள் என்ன செய்யலை அப்படின்னு சொன்னா முகத்தில் வெளிப்படுத்தலை. இடுக்கண் வருங்கால் அதனை வந்து ஏற்று நகையாடி ஏற்கும் இயல்பு அவளிடம் இருந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். அப்படின்னா துன்பத்தை ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் அவளுக்கு இருக்கிறது. ஆனால் உள்ளுக்குள்ளே துன்பம் இருந்தாலும் கூட அதை வெளியே காட்டுகிற மரபு என்பது அவள் கையாளவில்லை. அடுத்து நலங்கேல் முறுவல் நகைமுகம் காட்டி சிலம்புல கொல்லும். அவளுடைய வார்த்தையில எந்த இடத்திலையும் ஒரு சின்ன ஒரு பொருள் கூட என்ன கிடையாது அப்படின்னா வெறுப்பு காட்டுகிறாள் என்பது இந்த இடத்துல இல்லை. சரி, வீட்டை விட்டு வெளியேறுகிறாள்.
எங்க யாரோட கணவனோட நடந்து கலைப்படைகளால் மதுரை மூதூர் யாது எவ்வளோ தூரம் போகணும்னு கேட்குறாங்க. அப்பவும் அவ சிரிச்சுக்கிட்டே தான் கேட்குறா. என்ன பாருங்க, நரும்பல் கூந்தல் குறும்பல உயிர்த்து முதிரா கிளவியின் முள் எயிறு இலங்க மதுரை மூதூர் யாது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே தான் கேட்குறா. இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்னன்னா, இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டுமே இன்னும் எவ்வளோ தூரம் போகணும், என்னால் கால் வலிக்குது கை வலிக்குது எதுவும் சொல்லுகிற இடத்துல அவள் இல்லை. அதுதான் வந்து பெருங்குணத்து காதலால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இது. அப்போ விருந்தினர் ஓம்பும் வாழ்க்கையை இழந்த நிலையிலும் கோவலனுடைய தந்தை தாய் வந்து வினவிய போதும் அவள் அப்பொழுதும் சிரிக்கவே முயற்சி செய்து கொண்டு இருக்கிறாள் அப்படின்னு பார்க்குறோம். அதுதான் வந்து வாயல் முறுவற்கு ஒரு ஒற்றை மேற்கோள் பாருங்க. அவர் உள்ளகம் வருந்தினர், உன்னுடைய அப்பா அம்மா எவ்வளவு வருத்தப்பட்டாங்க தெரியுமா அப்படின்னு தான் சொல்றாளே தவிர தான் எவ்வளவு வருத்தப்பட்டேன் என்று சொல்லவில்லை. எந்த பெண்ணும் செய்ய முடியாத புரட்சி செய்தவளாக இந்த கண்ணகி காட்டப்பட்டிருக்கிறாள். அதனால தான் வீர பத்தினி என்று இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார் அப்படின்றத பார்க்குறோம். சரி, அடுத்து கற்பு என்பது அடக்கம் மட்டுமன்று சீற்றம் கொண்டது என்பதற்கு இந்த கிளைமேக்ஸ் எங்க மதுரை காண்டத்தில் வரக்கூடிய கிளைமேக்ஸ். அடுத்து எனவே இவள் தெய்வ கற்பு உடையவள் என்பதும் பெருங்குணத்து காதலன் என்பதும் இவள் நற்குண நற்செயல்கள் வந்து புலப்படுகிறது அப்படின்றத பார்க்குறோம். அப்போ மூணு விஷயங்கள் பார்த்தாச்சு. இந்த கட்டுரையினுடைய மிக முக்கியமான சாராம்சம் மூணு விஷயம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு திறனாய்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதை மனசுல வச்சுக்கோங்க. காவியத்தில் கண்ணகி பெரும் அந்த இடம் வந்து காவியத்தில் கண்ணகி பெறும் இடம் வந்து சிறப்புமிக்கதாக இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா மூன்று நாடுகளினுடைய சிறப்புகள் இவளுடைய கதைகளின் மூலமாக பின்னப்பட்டிருக்கிறது. இதை எல்லாத்தையும் வெளிப்படையாக நீங்கள் கடைசியில் வஞ்சி காண்டத்தில் தான் அதை வந்து சேரன் செங்குட்டுவன் எடுத்து சொல்கிறான். சோழனுடைய ஆட்சி சிறப்பையும் பாண்டியனுடைய தீர்திருத்தத்தையும் சேரன் செங்குட்டுவனுடைய வீர செயலையும் வெளிப்படுத்துவதற்கு இந்த கண்ணகி தான் ஒரு மூலாதாரமாக இருக்கிறாள் அப்படின்னு பார்க்குறோம். தென்தமிழ் பாவை செய்தவ கொழுந்து ஒருமாமணியாய் உலகிற்கோங்கிய திருமாமணி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மதுரைக்கு போகிற வழியில் வந்து இந்த சாலினி அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் வந்து இவளை பாராட்டி பேசுவா இல்லைங்களா? அதுதான் இந்த காப்பியம் வந்து என்ன மாதிரியான காப்பியம், இவள் எப்படிப்பட்டவள், இந்த அதுவும் குறிப்பாக இந்த மேலே சொல்லப்பட்ட வடிவு, திறம், அப்புறம் நற்குணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்று பண்புகள் இருக்கு இல்லைங்களா? அந்த மூன்று பண்புகளையும் சரியாக வெளிப்படுத்துவதற்கு இந்த சாலினி கூறிய ஒரு கூற்று போதும். பொதுவாகவே வந்து தெய்வம் ஏறப்படக்கூடியவர்கள், அப்படி இல்லைன்னா வந்து இந்த பாணர்கள், பாடினிகள் இவர்களெல்லாம் அந்த முகத்தை பார்த்த உடனேயே முகக்குறிப்பை வைத்துக்கொண்டே முற்றிலும் சொல்லிவிடுவார்கள். அந்த அடிப்படையில் தான் அந்த பெண் சொன்னாலோ என்னவோ. ஆனால் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தைகளை சொல்லி இருக்கிறார் இந்த சாலினி. சரி, பார்தொழுது ஏத்தும் பத்தினி என்று செங்குட்டுவன் தன் மதிப்பீட்டை தெரிவிக்கிறான். இப்போ நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மூணு விஷயங்கள் தான். இந்த மூன்று விஷயங்களை மையமாக வைத்துக்கொண்டு இந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக சிலப்பதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை செய்திகளையும் மூணே மூணு விஷயங்களுக்குள்ளாக அடக்கி காட்டியிருக்கிறார்கள். ஒன்று, அவளுடைய வடிவு அப்படின்றது, ரெண்டாவது அவளுடைய திறம், மூன்றாவது அவளுடைய குணம். அப்ப இந்த மூன்று கூறுகளை மையமாக வைத்துக்கொண்டு இந்த கட்டுரை வந்து நகர்கிறது. இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகளை பாருங்கள். இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இங்கே தலைப்புகள் எதுவும் இல்லை. கண்டிப்பாக நாம் தலைப்பு கொடுத்தாகணும், இப்படி தான் எழுதணும்னு அவசியம் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களில் எந்த சொற்கள், இரண்டு சொற்கள் உங்களுக்கு மனம் கவர்ந்த சொல்லாக இருக்கிறதோ அதை கட்டாயமாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இந்த இடத்துல வந்து தலைப்பாக கொடுக்கணும். அப்படி தலைப்பாக கொடுத்து தான் நீங்கள் எழுதணும். ஏற்கனவே நான் உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கேன், ஒரு தலைப்பு, ஒரு பக்கத்துக்கு எத்தனை தலைப்புகள் கொடுக்க வேண்டும், அந்த தலைப்பு எப்படி இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு கட்டுரை எழுத வேண்டும், எப்படி எழுத வேண்டும் என்பதற்காகவே உங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் இதுவரைக்கும் ஒரு 100 மணி நேரத்தை நான் செலவு செய்திருக்கிறேன். அதனால் என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால் அதையெல்லாம் வந்து நினைவில் வச்சுக்கோங்க. சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த கட்டுரையினுடைய முடிவு எப்படி இருக்க வேண்டும், சரியான இடங்கள்ல மேற்கோள் எப்படி காட்டியிருக்காங்க. ஒருவேளை நாளைக்கே வந்து மணிமேகலை குறித்த ஒரு திறனாய்வு கட்டுரையை வந்து கேட்டாலும் சரி, அல்லது நீங்கள் பதுமையார் இளம்பகத்தில் பதுமை குறித்த ஒரு திறனாய்வு கேட்டாலும் சரி, இல்லை வாசவதத்தையின் பற்றி பேசினாலும் சரி, இல்லைன்னா வந்து சீதை குறித்த ஒரு திறனாய்வு கேட்டாலும் சரி, அல்லது நீங்கள் பெண் கதாபாத்திரம் மட்டுமல்ல எந்த ஆண் கதாபாத்திரத்தை கொடுத்து கோவலனை குறித்து கேட்டாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து இதில் வந்து உதயகுமாரன் பற்றி பேசினாலும் சரி, இல்லை நீங்கள் சிலப்பதிகா இதுக்கு போனீங்கன்னா கம்பராமாயணத்துக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் ராமனுடைய அந்த இதை சொன்னாலும் சரி, இல்லை அங்கே இருக்கக்கூடிய லக்ஷ்மணனையோ அல்லது சுமித்ரனையோ அல்லது பரதனையோ நீங்கள் எந்த கதாபாத்திரம் குறித்து பேசினாலும், இல்லைன்னா ஏன் அங்கிருந்து அப்படியே வந்து இஸ்லாத்துக்கு போனீங்க அப்படின்னு சொன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய நபிகள் நாயகத்தை வந்து பேசினாலும் சரி, இல்லை அந்த பக்கம் வந்து தேம்பாவணிக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் சூசையப்பர் வளனுடைய ஒரு பாத்திரத்தை அறிமுகம் செய்கன்னு கேட்டாலும் சரி, ஏன்னா வளனுக்கு நிகராக பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த கருணையன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாத்திரம் ரொம்ப அற்புதமான பாத்திரம். அந்த பாத்திரம் அது வந்து ஏறத்தாழ இயேசுவினுடைய அவதாரத்திற்கு ஒரு வழிகாட்டுகிற ஒரு அவதாரமாக காட்டப்படுகிற இதை பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி நீங்கள் கருணையனுக்கு போனாலும் சரி, இங்கே போனாலும் சரி, இந்த மாதிரி எந்த பாத்திரம் குறித்த ஒரு திறனாய்வாக எழுந்தாலும் அது அத்தனைக்கும் இந்த மாதிரியான ஒரு மூன்று கூறுகளுக்குள்ளாக உள்ளடக்கி அதை வெளிப்படுத்துகிற ஒரு கட்டுரை மிக சிறந்த கட்டுரையாக இருக்கும். சில பேர் சொல்கிறாங்க, சார் 8 மார்க் 7 மார்க்லாம் தமிழில் போட மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய சொற்கள் உங்களுடைய இது சரியாக இருந்தது என்று சொன்னால் நீங்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் பின்னாடி ரீவல்யூஷன் போடுறது கூட அது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நாம் நினைக்க வேண்டியது, நாம் மனதிலே நினைத்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நம்மளுடைய the best அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில் அப்படி சொல்கிறோம், மிக சிறந்தது, சிறப்பானது என்று நாம் ஒன்றை தருகிற போது அதற்குரிய மதிப்பும் அதற்குரிய மதிப்பெண்ணும் தானாக வந்து சேரும் என்பதில் யாரும் எந்த வகையான தயக்கமும் கொள்ள வேண்டாம். நெகட்டிவாக பேசுகிறவர்களை தயவு செய்து புறம் தள்ளிவிடுங்கள்.
புறம் தள்ளிவிடுங்க. பல பேரிடம் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே இதுதான். என்ன அப்படின்னா, சார் தேர்வு வராது, தேர்வு வராது அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து நான் நிறைய வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன், பாருங்கள். தேர்வு வராதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அவங்க போய் ஓரமாக உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. கூட இருக்கிற எல்லாரையும் படிக்க விடாமல் பண்ணிவிட்டு அவங்க மட்டும் தனியாக உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் 10 ஆண்டுகள் கழித்து வந்தாலும் கூட உங்களுக்கு தேர்வு தான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதையும் தாண்டி கெஸ்ட் லெக்சருக்குன்னு தனியாக இந்த மாதிரி கோர்ட் வந்துருச்சே சார் அப்படின்னு சொல்லி அதை பற்றி நீங்கள் பேசினாலும் அது ஒரு சொற்பமான போஸ்ட் வந்து சில பேருக்கு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தாலும் ஒரு சொற்ப பணியிடங்கள் தான். மீதம் இருக்கக்கூடிய பணியிடங்கள் போட்டித் தேர்வின் காரணமாகவே வந்து நிரப்பப்படும் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். நமக்கென ஒரு வழி தெரிந்திருக்கிறது. இதுதான் இந்த வழியை வந்து நாம் எப்படி வந்து நாடி போகிறோம், இதில் எப்படி வெற்றி காட்டுகிறோம் என்பதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த புறம் பேசக்கூடியவர்களையும் அதே போல் வந்து வித்தியாசம் வித்தியாசமாக எதிர்மறை சிந்தனைகளை கொண்டவர்களோடும் பழகாதீர்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு வீடியோவில் அறிமுகம் செய்கிறேன். நன்றி, வணக்கம்.